ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் கவிதை வரிகளில் கேட்போமா? அற்பமும் எண்ணப்பட்டனவே. Jacob தன் மாமனை தேடி மந்தைகளுக்கு தண்ணீர் காட்டும் கிணற்றண்டை. அக்கிணற்றின் வாய் பெரிய கல்லினால் மூடவே, ராகேல் மந்தைகளை ஓட்டி வரவே, Jacob தன்னையும் அறிமுகப்படுத்தவே, மந்தைகளுக்கு தண்ணீர் காட்ட கல்லையும் புரட்டி உதவவே, அவளும் தகப்பனுக்கு அறிவிக்க அவள் தகப்பனும் வரவே, என் எலும்பும் மாமிசமும் என கூறி ஒரு மாதம் Jacob மாமனுடனே. சும்மா வேலை செய்யலாமா, கூலி தருவேன் என கூற, அழகும் ரூபவதியான ராகேல் மீதான பிரியத்தால் ஏழு வருஷ சேவை கொஞ்ச நாளாகவே தோன்றினவே. இதோ ஏழு வருஷம் முடியவே பெரிய விருந்தும் பண்ணவே, கண்கள் கூச்ச பார்வையான மூத்தவள் லேயாளை இரவிலே கொடுக்கவே, காலையிலோ ஏமாற்றமே. மூத்தவள் இருக்க இளையவளை கொடுப்பது எப்படி என்று. ஏழு நாளைக்கு பிறகு ராகேலையும் கொடுக்க மீண்டும் ஏழு வருஷ சேவை ராகேலுக்காய். அன்று விதைத்தேன் இன்று அறுக்கிறேன் போல Jacob உம் ஏமாற்றப்பட்டான். அவன் ராகேலை அதிகமாய் நேசித்தானே, லேயாளோ அற்பமாய் எண்ணப்பட்டாளே என கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தார். மூத்தவன் ரூபன் கர்த்தர் என் சிறுமையை கண்டார் என. இரண்டாவது சிமியோன் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளினாரே. புருஷன் என்னோடே சேர்ந்திருப்பார் இனி என மூன்றாவது லேவி. நான்காவதோ யூதா இனி கர்த்தரை துதிப்பேன் என்று. ராகேலோ மலடியாய், ஆம், குயவன் கையில் களிமண்ணாய், விரும்பப்படாத பாத்திரம் அவர் கையிலே விலை உயர்ந்த பாத்திரமாய். அற்பமாய் எண்ணப்பட்டவைகள் எவைகளோ அவைகள் கர்த்தரால் மேன்மையாய்.